விஜய் அவர்கள் கரூருக்கு போறதுக்கு எந்த விதமான தடையும் இல்ல. விஜய் போனா மீண்டும் ஒரு கலவரம் வந்துரும், இல்ல மீண்டும் ஒரு நெருக்கடி வந்துரும், மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துரும் சொல்றது அப்பட்டமான பொய். கள்ளக்குறிச்சிக்கு விஜய் அவர்கள் வந்தார், இசிஆர் வழியாக கள்ளக்குறிச்சி வராரு. கள்ளக்குறிச்சி வர்ற வரைக்கும் விஜய் வர்றது காவல்துறைக்கு தெரியாது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில ஒரு அரை பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் விஜய் வரப்போறாருங்கிறது தெரியாது. காவல்துறை பரபர போறாங்க அரசு மருத்துவமனையில. அங்க போய் எல்லாரையும் பார்த்துட்டு அவர் வெளியே வந்தாரு, எந்த சிக்கலும் இல்லையே. திருப்புவனத்துல தம்பி அஜித்குமார் காவல்துறையால் கொடுமையான முறையில கொலை செய்யப்பட்டார். அதற்கு எல்லா கட்சியிலும் போனாங்க, விஜய் அவர்களும் போனாரு. ஏன்னா முன்னாடியே அறிவிக்கல, முன்னாடி அறிவிச்சாதான் ஒட்டுமொத்தமான மதுரை இருக்கக்கூடியவன், புதுக்கோட்டை இருக்கக்கூடிய, சிவகங்கை இருக்கவன் அங்க போய் நிற்பான். இங்க அறிவிப்பு இல்லை, அவர் பாட்டுல போனாரு. அங்க ரெண்டு மூணு கார் மாறினா சொன்னாங்க. ஒரு இன்னோவால போய், அப்புறம் வந்து ஒரு ஸ்விஃப்ட்ல போய், அப்புறம் அங்கிருந்து ஒரு கார்ல மாறினா சொன்னாங்க. ஒரு கார்ல போய் நின்னாரு. திருப்போனோம் அஜித்குமாருடைய வீட்டுல போய் ஆறுதல் சொல்லிட்டு பணம் ஏதோ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு, கொடுத்துட்டு வந்தாரு. எந்த சிக்கலும் ஏற்படலையே.